ஹலோ,
ஹலோ, நான் இன்ஸ்பெக்டர் சரத் பேசுறேன்.
என்ன இன்ஸ்பெக்டர்?
உங்க அத்தை கொலை விஷயமா ஒரு முக்கியமான துப்பு கிடைச்சிருக்கு. நீங்க உடனே ஸ்டேஷனுக்கு வாங்க.
அப்படியா? சரி வரேன். எங்க போறீங்க? உட்காருங்க. அங்க இல்ல, இங்க இருங்க, வரேன். Excuse me,
ஆ please.
என்ன விஷயம் இன்ஸ்பெக்டர்?
நேற்று ராத்திரி உங்க வீட்டுக்கு வந்துட்டு திரும்பி போயிட்டு இருக்கும்போது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சில ரவுடி பசங்க அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணி இங்க கொண்டு வந்தேன். அவங்க வீட்டை சர்ச் பண்ணதுல ஒரு பெட்டி கிடைச்சிச்சு. அந்த பெட்டிக்குள்ள உங்க போட்டோ இருந்துச்சு. அப்புறம் அந்த கொலகாரன் யூஸ் பண்ண கத்தி உரையும் அதுல இருந்துச்சு. சோ அந்த பெட்டிக்கும் அந்த கொலகாரனுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதான் அந்த போட்டோ. இது உங்க பர்சனல் யூஸ்க்கு எடுத்த போட்டோ தானே?
ஆமா, அத நான் பாஸ்போர்ட் சைஸ்ல தான் போட்டு கொடுக்க சொன்னேன். பட் இந்த சைஸ்க்கு என்லார்ஜ் பண்ண சொல்லலையே. எதுக்கும் எங்க வீட்ல இருக்கிற ஆல்பத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்தாங்க.
நாளைக்கு வீட்டுல வந்து பாக்குறேன்.
Okay inspector. Kannan, என்ன இது இங்கேயே விளையாடிட்டானா? ம், வாங்க போலாம்.
Tata. Sir sir inspector sir, இங்க வாங்க சார், சீக்கிரம் வாங்க சார்.
டேய், வாய மூடி சும்மாடா.
சார் அது அங்க குந்திக்கிட்டு இருந்தானே சார், அதான் சார் அந்த அம்மா கூட போயிருக்கானே சார், அவன் கையில தான் சார் நான் சூட்கேஸ் அடிச்சேன் சார்.
என்னடா? டேய், நல்லா தெரியுமா அவன் தானே?
ஆமா சார், அன்னைக்கு வேற மாதிரி இருந்தா சார், இருந்தாலும் அவனே தான் சார், சத்தியமா அவனே தான் சார்.
Good morning.
வாங்க இன்ஸ்பெக்டர், உட்காருங்க. என்ன இவ்வளவு சீக்கிரமா வந்திருக்கீங்க?
ஒண்ணு இல்ல, அந்த போட்டோ ஆல்பம் கேட்டேனே.
ஓ, I'm sorry, மறந்துட்டேன். கொஞ்சம் இருங்க, கொண்டு வரேன்.
ஓகே. உங்க பேரு?
Kannan. Your name sir?
Sarath.
Coffee சாப்பிடுறீங்களா?
No thanks.
I, Lakshmi photo நல்லா இருக்கு.
Very strong hand sir. உங்களுக்கு உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேனே.
ஆ, அன்னைக்கு நீங்க வீட்டுக்கு வந்திருந்தப்போ நான் மாடியில நின்னுகிட்டு பசிக்குதுன்னு கத்துனேனே, அப்ப பாத்தீங்க?
இல்லையே, வேற எங்கேயோ பார்த்திருக்கேன்.
பாத்திருப்பீங்க பாத்திருப்பீங்க. அன்னைக்கு இதோ உங்களுக்கு தெரியுமே.
இந்தாங்க இன்ஸ்பெக்டர்.
ஆ
லக்ஷ்மி, இன்ஸ்பெக்டர் மீச நல்லா இல்ல?
தயவு செஞ்சு கொஞ்சம் சும்மா இருங்க.
சார் யாருன்னு சொல்லவே இல்லையே.
ஆ, அவரு வந்து எங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு.
நேத்து உங்க கூட போலீஸ் ஸ்டேஷன் வந்தது இவர் தானே?
ஆ,
இந்த போட்டோ எங்க எடுத்தீங்க?
அடையார்ல கூகுள் ஸ்டுடியோஸ்.
குருவாயூரப்பா, இன்னைக்கு நல்லபடியா வியாபாரம் நடக்கணும். கல்லாப்பட்டியெல்லாம் ரொம்ப வழியணும். அதுக்கு நீதான்ப்பா வழிகாட்டணும். என்ன கதவு தன்னால அடைச்சிக்கிச்சு? வாங்க இன்ஸ்பெக்டர் சார். என்ன கதவையெல்லாம் மூடிவிட்டு உள்ள வந்து பந்தோபஸ்தா நிக்கிறீங்க? வெளியில ஏதாவது கலாட்டாவா?
ஏய், கலாட்டா வெளியே இல்ல, இங்கதான். ஓகே.
சார் ரொம்ப கோவமா வந்திருக்கிறீங்க. ஒரு போட்டா குடிக்கிறீங்களா? பேண்டா குடிக்கிறீங்களா?
ஏய்,
என்ன சார் விஷயா?
இந்த போட்டோ நீ தானே எடுத்த?
இல்ல சார்.
ஏய், சமீபத்துல இதை யாருக்காவது பிரிண்ட் போட்டு கொடுத்தியா, இல்ல வேற யாராவது சேர்த்து ஒட்டுனியா?
ஆமா சார். இதெல்லாம் எனக்கு வராது சார். ஒரு போட்டோவோட இன்னொரு போட்டோ இணைக்கிறதெல்லாம் எக்ஸ்பர்ட் கிடையாது சார்.
ஏய், அதிகமா பேசாத. ம், சொல்லு, யாருக்கு பிரிண்ட் போட்டு கொடுத்த?
சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன். இந்த மாதிரிதான் ஒரு நாள் கடையை திறந்து வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்தேன். சண்டான ஒருத்தன் வந்தானே. வாங்க சார் வாங்க, உட்காருங்க. என்ன பாஸ்போர்ட்டா, கேபினட்டா, வீடியோ கவரேஜா, எது வேணாலும் we are ready. Sir கொஞ்சம் திரும்புங்க. ஆகா ஆகா, இந்த ஆங்கிள் பார்த்தா அசப்புல அப்படியே கமலஹாசன் கணக்கா இருக்கீங்க. இப்படியே ஒரு சில்ல தட்டிடுவோமா?
அதெல்லாம் எனக்கு வேண்டாயா. இந்த போட்டோவை நீ தானே எடுத்த?
ஆமா சார்.
இது என் ஃப்ரெண்டோட போட்டோ. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுது. அதுக்கு நான் பிரசன்ட் பண்ணணும். அதனால இவங்க ரெண்டு பேர் போட்டோவையும் ஒன்னா சேர்த்து புருஷன் பொண்டாட்டி மாதிரி பிரிண்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ரொம்ப கஷ்டமாச்சே சார். சார் இன்னும் இதே மாதிரி கஷ்டமாச்சே சார். கஷ்டமெல்லாம் தீர்ந்துருச்சு. நீங்க ஒரு காரியம் பண்ணுங்க, போயிட்டு ஒன் ஹவர் கழிச்சு வாங்க. நான் பிரிண்ட் போட்டு ரெடியா வச்சிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா சார்.
நான் பக்கத்து கடையில போட்டுக்கிறேன்.
சார் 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 போட்டோ ரூபாயா கொடுங்க சார். ஃபியூ மினிட்ஸ்ல ரெடி பண்ணிடுறேன், கொடுங்க சார். ஐயோ அப்பாடா, என்ன கஷ்டம் என்ன கஷ்டம். இவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்க்கறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆயிடுச்சு சார். அப்பவே அவனை சந்தேகப்பட்டு கேட்டேன், எதுக்கு நீ கவலைப்படாதேன்னு சொன்னான். ஏன் சார் ஏதாவது ப்ராப்ளமா?
அவனை உன்னால அடையாளம் காட்ட முடியுமா?
காட்டுறேன் சார்.
அப்ப
.
நிறுத்துங்க இன்ஸ்பெக்டர். என்ன இன்ஸ்பெக்டர், யார் இவங்கெல்லாம்? ஒருத்தர் வீட்டுக்குள்ள வந்து நாலஞ்சு பேர் போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க, நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
நான் தான் அவங்களை கூட்டிட்டு வந்தேன்.
நீங்க தான் கூட்டிட்டு வந்து அடிக்க சொல்லுங்களா? ஏன் சார் உங்க டிபார்ட்மெண்ட்ல இப்படி எல்லாம் பண்றாங்களா?
நான் என்ன சொல்றேன்னா,
யார சந்தேகப்படுறதுன்னு விவசாயம் இல்ல உங்களுக்கு?
அவர் மேல சின்ன சந்தேகம்.
ஆமா, என்ன சந்தேகம் வந்ததுன்னா இப்படி அடிச்சு போடுறதா?
உங்க அத்தை கொலை விஷயமா தான்.
ஆமா, அத்தை இறந்து போனது ஏன் அத்தை, வருத்தப்பட வேண்டியவன் நான். உங்களுக்கு என்ன வருத்தம்? அதுக்காக பாவம் இவர் இப்படி அடிச்சு போட்டு செத்து போயிட்டாருன்னா ச்சே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? கொலைகாரன் என்ன வீட்டுக்குள்ளே இருக்கா? அப்படியே இருந்தாலும் நானே உங்ககிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன், போதுமா? முதல்ல உங்களை எல்லாம் வெளியே போக சொல்லுங்க. Please get out.
Sir அவனே தான் சார், அது எந்த சந்தேகமும் இல்ல சார். அன்னைக்கு பயங்கரமா சண்டை போட்டுக்கினான் சார். இன்னைக்கு ஒரு அடி கூட திருப்பி அடிக்கவே இல்லை சார். சார் அவன் பிரமாதமா நடிக்கிறான் சார். அவன் இப்படி நடிப்பான்னு நான் நினைக்கவே இல்லை சார்.
ஆமா, அவன் நடிக்கிறான்.
Nonsense, stupid. எங்க பேசணுமோ அங்க பேசிக்கிறேன்.
என்ன ஏன் திட்டுற?
ஐயோ உங்களை இல்ல, மெதுவா. ஆத்து பலமா அடிபட்டுச்சா?
தெரியலையே.
கொஞ்சம் இருங்க.
தானே பாடுதே மனம் எதையோ நாடுதே, தானே பாடுதே மனம் எதையோ நாடுதே. காதல் என்பதா கருணை என்பதா நாணம் கொண்டே இதயமும் தானே பாடுதே மனம் எதையோ நாடுதே.
வரும் நேரம் வரும், பூதானே தேனை தரும், இதயமும் தானே ஆடுதே, மனம் எதையோ நாடுதே. காதல் என்பதா கருணை என்பதா, நாணம் கொண்டே இதயமும் தானே ஆடுதே, மனம் எதையோ நாடுதே. ஆனந்த வானம் ஏன் இந்த நாணம் என்றென்னை தான் கேட்குதே. காணாத இன்பம் தானே வந்து கவிதை கோடி தருதே. பொன்மானே பூமாலை தான் சூட வந்தாளோ, உன்னோடு தான் வாழ மாலை வரும் வேளை வரும், என் பாடல் ஜீவன் பெறும், தினம் தினம் தானே ஆடுதே, மனம் எதையோ நாடுதே. காதல் என்பதா கருணை என்பதா, நாணம் கொண்டே இதயமும் தானே ஆடுதே, மனம் எதையோ நாடுதே.
அல்சேஷன் நாய் வாழ்க நம.
நாய்.
ஹலோ, ஜப்பான்ல இருந்து காலா கொடுங்க. ஹலோ, ஜப்பான் பர்பபாவா? எஸ், here Pinna speaking. தோமாரியாக்கா கண்டாரக்கா நோத்தாரக்க பீச்சு தேத்தா பர்பச்சு புற்பத்தி தௌசண்ட் ஆயிரம் நாய் வேணுமா?
விடாதீங்க, அமுங்குங்க.
ஆ போதையோ கற்கை சூச்சதா பக்கா சுலே கம்பிக்கு டீச்சர் ஸ்லேப் எல்லாம் லட்டு பக்கா சுலே கோதா. ஆ Honda Suzuki Royal Enfield Yamaha Ambassador மோச்சல தூத்தியோ போய் குடிச்சலாம் பக்கா சோப்போக்கா பக்கா நக்க பக்கா.
இன்னைக்கு நல்ல கிராக்கி. ஆயிரம் நாய் வேணுமா ஜப்பானுக்கு? எப்படி நமக்கு லக்கு தானே.
லம்ப கிடைக்கும். Secretary coming.
Coming sir. Good morning sir.
ம்,
Good morning.
மேல இருந்து வாசிங்க.
முதல்ல நாதஸ்வரம்.
நாங்க வாசிக்கணுமா?
இல்ல சார், கந்தசாமி நாதஸ்வர கச்சேரிக்கு நீங்க ரெண்டு பேரும் தலைமை தாங்குறீங்க.
அடா, ஆரம்பிக்கும் போதே மங்களகரமா ஆரம்பிக்கிறோம். நெக்ஸ்ட்.
அதுல கையில்லாதவங்களுக்கு டபுள் பிரசன்ட் பண்றீங்க சார்.
என்னம்மா கையிலாதவனுக்கு தவளு, வாயிலாதவனுக்கு நாதஸ்வரமா? ப்ரோக்ராமே சரியில்லை. நெக்ஸ்ட்.
டிவில இருந்து வந்திருக்காங்க சார்.
நாய் வாங்கவா?
இல்ல சார், காணாது போற நாயை எப்படி தடுக்கிறதுன்னு உங்ககிட்ட கேட்கணுமா சார்?
அதுக்கு நாங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சாதான் முடியும்.
என்ன சார்?
அது இப்ப முடியாதுன்னு சொல்லிரு.
ஓகே, இன்னைக்கு ப்ரோக்ராம் அவ்வளவுதான் சார். வெளியில கஸ்டமர்ஸ் வெயிட் பண்றாங்க. வரீங்களா சார்?
நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வந்துடுறோம்.
Thank you sir.
என்ன?
ஐயோ, நான் பேண்டே போடல.
நான் போடல.
டைரக்டர் பாத்துக்குமோ?
இல்ல பாத்துருக்காது.
சரிவா, பேண்ட் போட்டு அவங்கள பாக்கலாம். அதுல எவ்வளவு சட்டி போட்டோம்.
பாத்து வாங்க. Yes, customs coming.
கஸ்டம்ஸா? கஸ்டமர்ஸ்.
ஏதோ ஒண்ணு விடுங்க. கமிங்.
Good morning sir.
வணக்கம்.
பாத்தீங்களா, உலகத்தில் உள்ள எல்லா நாய்களும் இங்க இருக்கு. இது அமெரிக்கா, இது ஜப்பான், இது இங்கிலாந்து, இது கொத்தவால் சாவடி.
கொத்தால் சாடி அங்க காய்கறி விற்கிறாங்க.
நீ சும்மா இருக்க மாட்டியா? உனக்கு நாய் வேணுமா வேணாமா?
ஏங்க இங்க இருக்கிற விற்பனைக்கு தானே?
இங்க இருக்க எல்லாமே விக்கிறதுக்கு தான்.
ஆஹா, அப்ப இது என்ன விலைங்க?
யோ, எங்க பிஏவியே கேக்குற?
உங்க பிரிய கேட்கலங்க, பக்கத்துல இருக்க நாயை கேட்டேன்.
அப்படியா? என் பின்னால வா.
நீங்க எல்லாம் இங்கே இருங்க.
Please wait.
உம் பாத்தீங்களா, உங்களை மாதிரியே ஒரு மூஞ்சி, ரொம்ப சக்தி வாய்ந்தது.
நல்லா இருக்குங்க. எத்தனை ஹார்ஸ் பவர்?
ஆட்சி பவரா? நாங்க என்ன விவசாயத்துக்கு பம்பு செட்டா விக்கிறோம்?
என்ன விலைங்க?
டூ தௌசண்ட், அதாவது ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
என்னங்க டூ தௌசண்ட் சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூறு இருந்தாரு.
அது ஒண்ணுமில்ல, ஐநூறு ரூபாய் தள்ளுபடி போக மீதி சொல்றாரு.
ஆஹா, அது எப்படி?
அது சாப்பிடவே சாப்பிடாது.
அப்பாடா, காசு மிச்சம்.
வெறும் டேபிள்ஸ் மட்டும் தான் சாப்பிடுவோம்.
டேப்லெட்ஸா?
காலையில அனாசின், மெட்டாசின்,
நோவால்ஜின்
நிறுத்துங்க, இதெல்லாம் தலையில மாத்திரம் இல்ல.
நமக்கு தலைவலி மாத்திரை, அதுக்கு விட்டமின் மாத்திரை. பாத்தீங்களா, ரெண்டு அமாவாசையில பிறந்தது.
கருப்பா இருக்காது என்னங்க?
அது ரெண்டும் கருப்பா இருக்கு. அதை கேக்குறீங்களா? அது தென்னாப்பிரிக்காவில இருந்து புருஷன் முண்டாட்டியா ஜோடியா ஓடி வந்துட்டாங்க.
ஆஹா, பக்கத்துல இருக்க வெள்ளை
அந்த வெள்ளை தானே சொல்றீங்க? அது சின்ன வயசுல புருஷனை இழந்துருச்சு, அதான் விதவையாயிருச்சு.
எனக்கு இந்த விதவை நாயெல்லாம் வேண்டாங்க, சும்மா நாய் தான் வேணும்.
சுமங்கலி நாய் கட்டியில இது எப்படி ஏகப்பட்ட பொட்டு வச்சிருக்கு.
ஆமா, இது எந்த ஊர் நாய்ங்க?
ஊப்பிக்கும் மாப்பிக்கும் பிறந்தது.
ஊட்டி மாப்பியா?
ஊப்பினா உத்தரப்பிரதேசம், மாப்பினா மத்திய பிரதேசம்.
ஆஹா ஆஹா,
ரெண்டுக்கும் கிராஸ் ஆகி பிறந்ததுதான் நாப்பி.
நாப்பியா?
நம்ம பிரதேசம்.
ஆஹா, ஆமா, இது என்ன விலைங்க?
ரெண்டாயிரம் ரூபாய்
கொஞ்சம் குறைக்க கூடாதா?
குறைச்சு கொடுக்க கூடாதா? நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு மூணு கிலோமீட்டர் ஓடி செவரையில் குதிச்சு வச்சிருக்கோம்.
சிவரேர் சிவரேர் குதிச்சிங்களா?
அது ஒண்ணு இல்ல, நாயை கட்டி போட்டிருந்தோமா, அதை அத்துக்கிட்டு போய் செவரேறு குதிச்சிருச்சு. நாங்களும் செவரேறு குதிச்சு போட்டுச்சோம்.
குதிச்சான்.
Alright, everything is okay, but N ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி இங்க எந்த நாயும் இல்லையே.
என்ன சொன்னீங்க?
மறுபடியும் சொல்லுங்க. என் ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி இங்க எந்த நாயும் இல்லையே.
உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்தபடி நாயா?
ம், சட்ட நாய்.
எப்படி நாய் வேணும்?
சடநாயா?
ஆமா,
உனக்கு பிறந்ததாண்டா சடநாயி.
அப்படியே பிறந்தாலும் இப்படி வழுக்கையா தான் பிறக்கும்.
வருவியா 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 வருவியா? நாய் வந்துட்டாங்க, அறிவிட்டவங்க நாய்க்கு பிறந்தவன்.
Yes, next.
Next.
என்ன எல்லாரும் ஓடிட்டானுங்க?
ஐயோ, எல்லாரும் ஓடுறாங்க. ஏய் ஏய், என்ன எல்லாம் ஓடி போயிட்டாங்க?
நல்ல வேலை வந்ததுக்கு இந்த செருப்பாவது மிச்சம்.
என்ன என்ன
போச்சு போச்சு. என்னாச்சு?
ஏன் கத்துறீங்க?
எலி எலி எலி!
ஐயோ,
ஐயோ, இவ்வளவு நேரம் துரத்துறது நல்லா வேஸ்ட்.
ச்சே, எலிக்கு அப்படி கத்துனீங்க?
எவ்வளவு பெரிய எலி!
ஐயோ,
பாம்பு பாம்பு பாம்பு!
அது பாம்பு இல்ல, ஸ்டெத்தஸ்கோப்.
ஓ, இங்க இங்க
வாங்க,
பில் இங்கேயே கொடுத்துடலாம். சில்லுன்னு இருக்குல்ல?
சீக்கிரம் சாப்பிடுங்க. நான் எல்லாத்தையும் கொண்டு போய் வண்டியில வைக்கிறேன். கண்ணன், எல்லாம் உங்களாலதான். என்ன என்ன?
மேடம், என்னாச்சு மேடம்? உங்களுக்கு அடிபட்டுடுச்சா?
இந்த லாரிக்கானையிலே இப்படிதான் வேகமா வருவானுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.